வீரப்பரரசு 143 முத்தரையருடைய பெருவிழா சதய விழா தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக
சட்ட உறவுகள் அனைவரும் மாலை அணிவித்துவிட்டு காளியம்மன் கோயில் நாடகமணி அருகிலே அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அதை கிராமத்தின் சார்பாக வாங்கி சாப்பிட்டு செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மாண்புமிகு அருமையினர் எடப்பாடியாருடைய நல் ஆலோசனை கிணங்க இன்றைக்கு மதுரையில் அமைந்திருக்கிற ஆனையூர் பகுதியில் அமைந்திருக்கிற இந்த முத்தரையர் சிலைக்கு மாலை அணிவிக்கிற வகையிலே எங்கள் கழகத்தின் மூத்த முன்னோடி அமைப்பு செயலாளர், மகளிர் அணி செயலாளர், மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய வளர்மதி அவர்கள் வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கிறார்கள். அதோடு மேலூர் தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை சகோதரர் பெரியவுள்ளான் என்று சொல்லும் அவர்கள், எங்கள் இனிய நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் அருமை சகோதரர் டாக்டர் சரவணன், இந்த பகுதியுடைய பல்வேறு நிர்வாகிகளும் இந்த நல்ல விழாவில் கலந்து கொண்டு இதற்கான சிறப்பாடுகளை ஆனையூர் பகுதி கழக நண்பர்கள் வெள்ளி ராம் உட்பட அத்தனை பேரும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இதிலே நாங்கள் முத்தரையருக்கு வீர மாலை அணிவித்து புகழ் மென்மேலும் ஓங்க வேண்டும், மக்கள் மத்தியிலே சிறப்பு வேண்டும் என்று மாண்புமிகு அருமை எடப்பாடி அறிவிக்கிற வகையிலே இந்த விழாவை எடுக்கிறோம். இது இன்றைக்கு ஆனையூர் பகுதியில் மட்டுமல்ல, மதுரையில் பல்வேறு பகுதியில் இந்த வீர சமுதாயத்திற்காக போராடியவர்கள், சுதந்திரத்துக்காக போராடியவர்கள் இருக்கிற காலத்தால் ஆனையூரில் மட்டுமல்லாமல் எங்கள் மாண்புமிகு அருமையான எடப்பாடியார் மதுரை திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற வளையங்குளத்திலும் முத்தரையர் சிலை நிறுவுவதற்கான செய்தியை ஏற்கனவே மாநாட்டிலே சொல்லியிருக்க, முத்தரையர் மாநாட்டிலே கலந்து கொண்டு சொல்லியிருக்கிறார்கள். அதை நிறைவு சக்தி என்பது நாடறிந்த ஒன்றாக மக்களுடைய உங்களோடு இந்த மக்கள் வாக்களிப்பதை நாங்கள் அறிய முடிகிறது. அந்த வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனைத்து இடங்களிலும் மாபெரும் வெற்றியை பெறும். அந்த வெற்றி எதிர்காலத்திற்கு 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்கான அடிப்படையாக அமையும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
சார், தொடர்ந்து சில திமுக அமைச்சர்கள் ஏற்படுத்துறாங்க. குறிப்பா SP Velumani, Sengottaiyan இவங்க பின்னாடி தான் தேர்தலுக்கு பின்னாடி அதிமுக போகுது வரப்போகுது இப்படிலாம் பேசுறாங்க. இதுக்கு என்ன மாதிரியான ஒரு பதிலடியா இருக்கு?
அதற்கு கிஞ்சிற்றும் இடமில்லை. அதிமுக இப்ப மாண்பு அருமையான எடப்பாடியின் ஒப்பற்ற தலைமையில், ஒற்றை தலைமையில், மிகச்சிறந்த தலைமையிலே அனைத்து தலைவர்களும் ஏற்றுக்கொள்ளுகிற பக்குவப்பட்ட அமைச்சராக, வீரம் செறிந்த முன்னாள் முதலமைச்சராக 4.5 ஆண்டுகால மிக சிறப்பாக ஆட்சி செய்தது மட்டுமல்ல, கட்சியை கட்டி காக்கிற வெற்றி பெருமுயற்சியிலே அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த வகையிலே இன்றைக்கு இரட்டை இலை சின்னமாக இருந்தாலும் சரி, தலைமை கழகமாக இருந்தாலும் சரி, 2.5 கோடி தொண்டர்களாக இருந்தாலும் சரி, ஒரே தலைவராக அருமையான எடப்பாடியார் இருக்கிறார். அத்தனை தலைவர்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கிற நல்ல தலைவராக, மிகச்சிறந்த ராஜதந்திரியாக இந்த கட்சியை காப்பாற்றுவதற்கென்று தன்னை தலைவராக ஒப்படைத்துக் கொண்டிருக்கிறார். மற்றவர்களை போன்று தன்னை ஒப்படைப்பதற்காக அல்ல, புரட்சி தலைவி அம்மா கட்டி காத்த இயக்கத்தை தொடர்ந்து காக்க என்பதற்காக அருமையான எடப்பாடியார் அனைத்து பணிகளையும் சிறப்பாக, அது நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, தேர்தல் ஆணையமாக இருந்தாலும் சரி, கட்சியாக இருந்தாலும் சரி, தனக்கே உரிய பாணியோடு மிகச்சிறப்பாக புகழுக்குரியவராக இருக்கிறார்கள். ஊடகத்திலே வருகிற செய்திகள் கிஞ்சிற்றும் ஒவ்வாதவை.
சார், செல்லூர் ராஜுடைய ட்விட்டர் நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த எக்ஸ் தள பதிவு? ஏன்னா நீங்க ஒரு கழக செயலர், மாவட்ட கழக செயலாளர் இருக்கீங்க. அவருடைய அந்த பதிவை எப்படி பாக்குறீங்க?
அவர்கிட்ட கேளுங்க,
அம்மா இருக்கும்போது, ஆனா அம்மா
ராகுல் காந்தி
அது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
இருக்கும்போது காங்கிரஸ் கட்சி
இவர்கிட்ட கேட்டீங்கன்னா
இல்லை,
அப்படின்றதுக்கு எந்த இடத்துல பாராட்டம் பண்ணாங்க.
இது அவர்கிட்ட தான் கேட்கணும்.
நேற்று இது பற்றி ஏற்கனவே தகவல் சொல்லிட்டோம். ஜஸ்ட் எங்கள் மனசுல பட்ட சொல்லியாச்சு. இன்றைக்கு வரை எக்ஸ் பதிவுலேருந்து எடுத்துட்டாரு. அதனால இதுக்கு வந்து விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை எனக்கு.
இல்ல, எதுவும் அச்சுறுத்தப்பட்டிருக்காரா சார்?
அதாவது அதிருப்தியில
நாகரிக
அழுத்தமா
நீங்க
ஒரு தலைவர்
அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் எம்எல்ஏ கேட்டுட்டு
மதி இல்ல அவற்றே மீண்டும் இல்ல அவற்றே அருமை மதிப்பிற்குரிய எங்களுடைய செயலாளர், அமைப்பு செயலாளர் வளர்மதியில குறிப்பிட்டதை போல அவர்கிட்டயே நீங்க போய் கேட்டு என்ன காரணத்துக்கு சொன்னீங்கன்னு அவர்கிட்ட கேளுங்க.
அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் எம்எல்ஏ கிட்ட கேட்டீங்கன்னா அவர்கிட்ட தான் கேட்கணும். நீங்க
மதுரை மாவட்டத்துல
அது ஒண்ணும் இல்ல.
சொன்னவர், தூக்கி போட்டவர் அவரு.
ரேஷன் கடைகள்ல பருப்பு பாமாயில் கிடைக்கவே இல்லைன்னு சொல்லி மக்கள் இப்போ போராட்டத்துக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது.
மதுரை மாவட்டத்திலே மக்களுக்கு இப்ப குடிநீர் பிரச்சனை, மழை பெய்தாலும் கூட குடிநீர் பிரச்சனை ஏற்கனவே சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கிடைப்பதற்காக இருக்கிறது. அதோடு குறிப்பிட்ட குடிமைப் பொருள் கடைகள் முறையாக செயல்படவில்லை. அந்த குடிமைப் பொருள் கடைகளை முறையாக செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு மக்கள் போராட்டத்தை ஏற்கனவே அதிமுக மக்களுடைய பிரச்சனைகளை போராடி கொண்டிருக்கின்றன. எய்ம்ஸ் மருத்துவமனை இன்னும் 33 மாதத்தில் வந்துவிடும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிற அளவுக்கு இருக்கிறது. ஏன்னா அதற்கான இடத்தை ஒதுக்கியது அனைத்து இந்திய அதிமுக மாண்பு எடப்பாடியான அரசு 220 ஏக்கரையும் ஒதுக்கினோம். எங்களுடைய எதிர்பார்ப்பு அது சீக்கிரம் வரையும். நாங்கள் ஒதுக்கியது, நாங்கள் அலாட் பண்ண இடம், அதனால அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை அதற்கான அடிகோலும் நடந்து விட்டிருக்கிறது. ஆகவே மிகச்சிறப்பாக அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை வரும். அதே போன்று சமுதாய போராட்டங்கள் இல்லாமல் எங்கு பார்த்தாலும் வைகையாத்துல நேற்று ஒரு 10 வயசு பையன் ஒன்றுமே இல்லை, தண்ணி கொஞ்சமாக போனதில் 10 வயசு மாணவன் இருந்திருக்கிறான். எங்கே பார்த்தாலும் பட்டாசு வெடி விபத்து, எங்கு பார்த்தாலும் இப்போ சாலை விபத்துகள், எங்கு பார்த்தாலும் மலையோரத்தில் விபத்துகள், வேறு சுற்றுலா பயணம் போனால் விபத்துகள். இப்போ கொலை கொள்ளை என்பது போக இது தவிர பேரிடர் மேலாண்மை காக்குவதற்கு இந்த அரசு தயாராக இல்லை. இந்த அரசு அதற்கான வழிவுகளை மாவட்ட ஆட்சியரகம் ஒரு தவறு நடக்க போகிறது என்று தெரிந்தால் ஒரு குவாரிக்குள்ள தண்ணி கிடக்குன்னா அது பாதுகாப்பாக அறிவிப்பு கொடுக்கணும். எந்த அறிவிப்பு இது வரைக்கும் பேரிடர் மேலாண்மை துறையில எந்த அறிவிப்பும் கொடுக்காமல் இந்த அரசுல வந்த விபத்துக்கள் மாதிரி வேற எந்த அரசுலையும் வரல. இந்த அரசுகளுக்கு தண்ணீர்ல இப்போ மூழ்கி இறந்த மாணவர்கள், பெரியவர்கள், கடலில் இருந்தவர்கள் பட்டியல் அதிகமாக இருக்கு. மழை விபத்து ஏற்காடு கொடைக்கானலாக இருந்தாலும் சரி, நீலகிரியாக இருந்தாலும் சரி, ஏற்காடாக இருந்தாலும் சரி, எங்கு பார்த்தாலும் விபத்துகள் சரமாரியா போய்கிட்டு இருக்கு. போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கு. ஆக இது குறித்து கவனம் செலுத்தாத விடியா எங்க அருமையான எடப்பாடியார் சொன்னதில் விடிய அரசு இது ஒரு மோசமான அரசாக இருக்குது. இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்றுதான் இந்த நாடாளுமன்ற தேர்தலும் தொடர்ந்து சட்டமன்ற தேர்தல் நடைபெறும். இந்த நிலையில எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கழகத்தின் மூத்தவர், மதுரைக்கு மண்ணுக்கு சொந்தக்காரர், இன்றைக்கு இயக்கத்தை முன்னணியில நின்று கட்டிக்காக மதிப்பிற்குரிய முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி அவர்கள் தொடர்ந்து உங்களிடம் சில கருத்துக்களை கேளுங்க.
சார், ஒரே ஒரு கேள்வி, தேர்தலுக்கு பிறகு மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் எதுவும் இருக்குமா அதிமுகவில்?
கட்சியில எப்ப வேணாலும் மாற்றம் இருக்கலாம். இது வந்து தேர்தலுக்கு கிடையாது.
பொதுச் செயலாளர் தான் முடிவு பண்ணுவார்.
பொதுச் செயலாளர் என்ன நினைத்தாலும் அவருக்கு உரிய அதிகாரம் இருக்கிறது. யாரை வேண்டுமானாலும் மாற்ற வேண்டுமானால் யாருக்கு வேண்டுமானாலும் பதவி கொடுக்கலாம்.
அவருக்கு தான் அதிகாரம்.
அதிகாரம் முழு முதற்குள்ள நாங்கள் எல்லா பொதுக்குழு எல்லாம் சேர்ந்து பொதுச் செயலாளருக்கு கொடுத்துருக்கிறோம்.
நீங்களே
அது ஒன்றும் பெரிய பெரிய செய்தி கிடையாது. மாவட்டத்தில் மாத்துறது இருக்குதா, இதெல்லாம் சாதாரண செய்தி இல்லை, ஒன்று ரெண்டு இல்லை.
பாத்தீங்க,
இது வந்து அவரவர் எங்க பொதுச் செயலாளர் என்ன நினைச்சாலும் எப்ப வேணாலும் பண்ணலாம், அது தப்பு கிடையாது.
அவருக்கு தான் அதிகாரம்.
ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சு இவங்க மதுரையில இருக்கிற போது அந்த காலத்து அழகிரி பலன் சங்கரபாண்டியன்ல ஆரம்பிச்சு இன்னைக்கு எல்லா வரைக்கும் வந்துட்டோம்.
மாவட்ட செயலாளர் மாற்றத்துல செல்லூர் ராஜு குறிவைக்கப்படுகிறாரான்னு
அதனால வந்து அது ஒரு பெரிய செய்தி கிடையாது. எப்போது வேண்டாலும் கிடைக்கலாம். ஆனால் எடப்பாடி, அருமையான எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் தகுதி அறிந்து திறமை அறிந்து பதவி கொடுக்கக்கூடியவர். எது தவறு செய்கிற போது தட்டி சொல்லுவார். சொல்வதற்கு முன்னே அடுத்து அவருடைய தன்னுடைய தொழிற்காரில் பழைய மதிப்பிற்குரிய நான் பழைய பழனிசாமி இல்லைன்னு யாருக்கோ வேறுபாடு கொடுத்தார், அது மாதிரி இருப்பார். அதனால நாங்கள் அதெல்லாம் எதிர்பார்க்கலாம்.
சார், மதுரையை பொறுத்தவரையில
செல்லூர் ராஜு குறி வைக்கப்படுறார் என்ற ஒரு தகவல் வந்து
மதி, ஒரே ஒரு நிமிஷம். மதி, ஆமா, இல்ல இல்ல இல்ல, நாம மதி ஆனா செல்லூர் ராஜுக்கு ரொம்ப நெருங்கின வரக்கூடாது.
திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கு.
வேணும்னே அவர் பழி வாங்குறதுக்காக பேசிக்கிட்டே இருக்காரு. தயவு செய்து இந்த கேள்வியை மதி அவர்கள் தவிர்த்து விடுங்கள்.
நன்றி.
நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.